ஐயையே, என்ன ப்ரோ ஒரே ஃபாஸ்டிங்கிறாங்க, சாப்பிடக்கூடாதுங்கிறாங்க. அப்பா ரொம்ப கடுப்பா வருது. எதுக்கு ப்ரோ இந்த ஃபாஸ்டிங் வச்சிருக்கிறாங்க? ஆண்டவர் எவ்வளோ அழகா அஹ், க- காய்கறி காய்கறி கூட விட்டுருங்க, சிக்கன் மட்டன் பீஃப், அப்பா அந்த பீஃப் பேரை கேட்கும் போதே ஒரு மாதிரி ஜிவ்வுன்னு வருது. ஸோ இவ்வளோ அழகா இந்த பொருட்களெல்லாம் படைச்சு வச்சுக்கிட்டு ஃபாஸ்டிங் இருன்னு சொல்றாங்களே, எவ்வளோ கொடுமையான ஒரு காரியம். சார் ஜனங்களுக்கு வந்து ஒரு இதுவே இல்லை பாருங்களேன். இதெல்லாம் அப்பா அடிச்சு புடிச்சு சாப்பிடுப்பா அப்படின்னு ஆண்டவர் வந்து நம்மளுக்கு உருவாக்கி கொடுத்துருக்கிறாரு. ஆனா இவங்க வந்து பாருங்களேன், இதெல்லாம் சாப்பிடக்கூடாது, சாப்பிடாம ஃபாஸ்டிங் இருந்தாதான் நல்லது, அதுதான் ஆசீர்வாதம் அப்படின்னு சொல்றாங்க. என்ன ஜனங்களோ. ஆண்டவர் அ- அடிச்சு புசின்னு சொன்னதோ இல்லை வந்து இந்த காய்கறி பழங்கள், நான்வெஜ், சிக்கன் மட்டன், நீ சொன்ன மாதிரி பீஃபு, இது எல்லாத்தையும் உருவாக்குனதோ இங்கே பிரச்சனை மாதிரி தெரியல. ஒன்றை உருவாக்குனது தான் பிரச்சனை மாதிரி தெரியுது. பாரப்பட்டு ஃபாஸ்டிங் இருந்து ஜெபிக்கிறதுக்கு திராணி இல்லை, தேசம் அழிஞ்சிட்டு இருக்குதுங்கிற ஒரு பாரம் இல்லை, பைபிள் இருந்து ரெஃபரன்ஸ் எடுத்து பேசிட்டு இருக்கிறான்.
சீஷன் என்பவன் குருவை போலவே தனக்காய் வாழாமல் தன்னையும் தருவானே, தனக்காய் வாழாமல் தன்னையும் தருவானே. பரலோக சிந்தை கொண்டு உமக்காய் பணி செய்வே நான் அனுதீனமும். பரலோக சிந்தை கொண்டு உமக்காய் பணி செய்வே நான் அனுதீனமும். ஹல்லேலூயா, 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 ஹல்லேலூயா.